ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. போர்ட்டிகோ பார்த்தோம்னா இருபதுக்கு பதினேழு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Hall பதினேழுக்கு இருபத்தொன்று சைஸ் வந்து ஹால் எடுத்திருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்துட்டாங்க. Kitchen and dining area. Room எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பதினேழு சைஸ் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னாலும் பத்துக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. ரூமில் நீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.